காசா மருத்துவமனை மீது Israel தாக்குதல், பத்திரிகையாளர்கள் உட்பட பலர் பலி, பிரான்ஸ் துருக்கி கண்டனம். ஏமனில் Israel வான்வழி தாக்குதல், பத்து பேர் பலி, நூறுக்கும் மேற்பட்டோர் காயம். ஹெர்மன் மலைக்கு அருகே சிரிய எல்லைக்குள் நுழைந்த Israel வீரர்கள், சிரியா கடும் குற்றச்சாட்டு. அமெரிக்க எல்லை அருகே பறந்து ரஷ்ய உளவு விமானத்தால் பரபரப்பு, விரைந்து சென்ற எஃப் பதினாறு போர் விமானங்கள். காசாவில் Israel ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் பத்திரிகையாளர் உட்பட பலர் உயிரிழந்த சம்பவம் உலகளவில் கடும் கண்டனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கமாஸ் அமைப்பு Israel இன் மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து Israel கமாஸ் போர் தொடர்கிறது. காசா நகரை முழுமையாக கைப்பற்றும் நோக்கில் Israel தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதால் அங்கு உணவு பஞ்சம் உருவாகியுள்ளது. சர்வதேச நாடுகள் அனுப்பும் மனிதாபிமான உதவிகளையும் Israel தடுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தெற்கு காசாவில் உள்ள முக்கிய நாசர் மருத்துவமனை மீது Israel ராணுவம் இரண்டு முறை வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் Reuters, Associated Press, Al Jazeera, Middle East Eye ஆகிய சர்வதேச ஊடகங்களைச் சேர்ந்து நான்கு பத்திரிகையாளர்கள் உட்பட சுமார் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஐம்பது பேர் வரை படுகாயமடைந்துள்ளனர். பத்திரிகையாளர்களை குறிவைக்கவில்லை என்றும் மருத்துவமனை தாக்குதல் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் Israel பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. எனினும் பாலஸ்தீனிய பத்திரிகையாளர்கள் சங்கம் வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இதுவரை இருநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் மருத்துவமனைகள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் எந்த சூழலிலும் பாதுகாக்கப்பட வேண்டும், காசாவில் பட்டினி நிலை உருவாக்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதேபோல் துருக்கி ஜனாதிபதி ரெசெப் தாயிப் எர்டோகன் Israel அரசு மனிதகுலத்தின் மீது இடைவிடாது அழித்தலை நடத்தி வருகிறது என கூறி கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். காசா நகரை முற்றுகையிட்டுள்ள Israel படைகள் நகரை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர போராட்டத்தை தீவிரப்படுத்தி வருகின்றன. இதுகுறித்து Israel பிரதமர் Benjamin Netanyahu, இது ஒரு துயரமான விபத்து, எங்கள் போர் கமாஸ் பயங்கரவாதிகளுடன் தான், எங்கள் இலக்கு கமாஸை தோற்கடித்து எங்கள் பணிய கைதிகளை மீட்பது என்று தெரிவித்தார். நாசர் மருத்துவமனை தாக்குதலுக்கு Israel ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். Israel பாதுகாப்பு படை தாக்குதலை ஒப்புக்கொண்டு பத்திரிகையாளர்களை குறிவைக்கவில்லை என்றும் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்திற்கான ஐநா சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் கொல்லப்பட்ட பத்திரிகையாளரின் கேமரா புகைப்படத்தை வெளியிட்டு, Israel மிகவும் அஞ்சும் ஆயுதம் அதுதான், ஒரு நாள் இது இனப்படுகொலை நினைவிடத்தில் காட்சிப்படுத்தப்படும் என குறிப்பிட்டார். Israel கமாஸ் போர் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மோதலில் காசா முனையில் மட்டும் அறுபத்தி இரண்டு ஆயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் கமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஆதரவாக ஏமனில் செயல்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் Israel உக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றனர். அரபிக்கடல் மற்றும் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதோடு Israel மீதும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலையும் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவிய ஏவுகணை தாக்குதல் Israel வான் பாதுகாப்பு அமைப்பால் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக நேற்று Israel விமானப்படை ஏமனின் தலைநகர் சனா மற்றும் அதனை சுற்றியுள்ள ஹவுதி கட்டுப்பாட்டு பகுதிகளில் வான்வழி தாக்குதல் நடத்தியது.
அதிபர் மாளிகை, மின் உற்பத்தி நிலையங்கள், கச்சா எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள் உள்ளிட்ட பல்வேறு உள்கட்டமைப்புகள் குறிவைக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்ததுடன் நூற்றி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஹமாஸ் போருக்கு ஆதரவாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளும் Israel இன் தொடர்ச்சியான பதிலடி தாக்குதல்களும் மேற்கு ஆசியாவில் பதற்ற நிலையை மேலும் தீவிரப்படுத்தி வருகின்றன. சிரிய எல்லைக்குள் நுழைந்து ஹெர்மன் மலையை சுற்றியுள்ள சில பகுதிகளை Israel துருப்புக்கள் கைப்பற்றியதாக சிரியா குற்றம் சாட்டியுள்ளது. தெற்கு சிரியாவின் மோதலை தணிக்கும் நோக்கில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் வேளையில் இந்த நடவடிக்கை நடந்துள்ளது. சிரிய வெளியுறவு அமைச்சகம் இதுபற்றி தெரிவிக்கையில், Israel தனது அறுபது வீரர்களை ஹெர்மன் மலை அருகே சிரிய எல்லைக்குள் அனுப்பி ஒரு பகுதியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டது. இந்த நடவடிக்கை சிரியாவின் இறையாண்மையை மீறுவதாகவும் பிராந்திய பாதுகாப்பிற்கு நேரடி அச்சுறுத்தலாகவும் கண்டனம் தெரிவித்துள்ளது. லெபனான் எல்லைக்கு அருகே உள்ள பேட்ஜின் பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. அங்கிருந்து ஆறு சிரியர்கள் கைது செய்யப்பட்டனர் என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் ஐடிஎஃப் தெரிவித்ததாவது, தெற்கு சிரியாவில் இருநூற்றி பத்தாவது பிரிவின் நானூற்றி எழுபத்தி நான்காவது படைப்பிரிவு பயங்கரவாத சந்தேக நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தியுள்ளது. சோதனையின் போது ஆர் பி ஜி ஏவுகணைகள், ஐஇடிகள், காலாஷ்னிகோவ் துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. பெய்ட்ஜின் பகுதி ஈரான் ஆதரவு பெற்ற கெஸ்புல்லா மற்றும் பாலஸ்தீனிய ஜிஹாதி பிரிவுகள் ஆயுத கடத்தலுக்கு பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. முந்தைய இஸ்ரேலிய ஊடுருவல்கள் பெரும்பாலும் தெற்கு குனைட்ரா கவர்னரேட்டில் நடந்துள்ளன. இந்த ஆபத்தான அதிகரிப்பு பிராந்திய அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகும் என சிரிய வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பரில் சிரியாவில் ட்ரூஸ் சிறுபான்மையினருக்கு எதிராக சிரிய அரசு படைகள் நடத்திய தாக்குதலை தடுக்க Israel தலையீடு செய்தது. ஸ்வீடா மாகாணத்தில் ட்ரூஸ் போராளிகள், சுன்னி பெடோயின் பழங்குடியினர், அரசு படைகளிடையேயான மோதல்களில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து ட்ரூஸ் மக்களை பாதுகாப்பது தனது கடமையாக இருப்பதாக Israel தெரிவித்தது. ஜனவரியில் பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் இஸ்ரேலிய துருப்புக்கள் ஹெர்மன் மலை உச்சியில் காலவரையின்றி தங்கியிருக்கும் என்று கூறினார். அதன் பின்னர் Israel அங்கு பாதுகாப்பு மண்டலம் ஒன்றை உருவாக்கி சோதனை சாவடிகள் அமைத்து கிராமங்களில் தேடல்கள் மற்றும் ரோந்து நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளதால் சிரிய Israel உறவுகளில் புதிய பதற்றம் உருவாகியுள்ளது. அமெரிக்க எல்லையோர மாகாணமாக அலாஸ்கா திகழ்கிறது. கனடா அருகே அமைந்துள்ள இப்பகுதி அமெரிக்காவின் முக்கிய வான் பாதுகாப்பு மையமாக உள்ளது. இந்த நிலையில் அலாஸ்கா வான்வெளி எல்லை அருகே ரஷ்ய உளவு விமானம் ஒன்று நேற்று பறந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க வான் பாதுகாப்பு டெடாரில் கண்டறியப்பட்ட அந்த விமானம் ரஷ்யாவின் இலூசின் இருபது உளவு விமானம் என தெரியவந்தது. இதனையடுத்து உடனடியாக அமெரிக்காவின் எஃப் பதினாறு போர் விமானங்கள் விரைந்து சென்று அந்த ரஷ்ய உளவு விமானத்தை இடைமறித்தன. பின்னர் ரஷ்ய விமானம் சர்வதேச வான்வெளிக்குள் சென்று விட்டது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் அலாஸ்கா எல்லை அருகே மூன்று முறை ரஷ்ய உளவு விமானங்கள் பறந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. மேலும் சமீபத்தில் உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இடையே அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகிறது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.